Kalamea Nee Yealunthu கடவுளை துதி.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்ற ஜெப வேளையிலே உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். ஜெப வேளைக்கு ஆரம்பமாக ஆரம்ப ஜெபம்.
பரிசுத்த நல்ல தகப்பனே, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறப்பா. அந்த அருமையான காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் தகப்பனே, நாங்கள் ஒருமனப்பட்டு உம்முடைய தெய்வ சமூகத்திலே கூடியிருக்கிறோம் ஐயா. காலைமே நீ எழுந்த அந்த ஜெப வேளையிலும் தகப்பனே இயேசப்பா, ஆண்டவரே, உம்முடைய சமூகத்திலே நாங்கள் வந்திருக்கிற இந்த வேளையிலும் ஆமேன் இயேசப்பா, பாடல் வேலை, ஆராதனை வேலை, செய்தி வேலை, ஒவ்வொரு ஆமேன் ஜெப வேலை என் தகப்பனே எங்களுக்கு ஆசீர்வதித்து தருவீராக. இந்த நாள் முழுவதுமாக உம்முடைய தேவ இரக்கம் கிருபை எங்கள் ஒவ்வொருத்தரோடும் கூட இருந்து பாதுகாத்து வழி நடத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
கர்த்தரின் கை குறுகவில்லை என்ற பாடலை சேர்ந்து பாடுவோம்.
கர்த்தரின் கை குறுகவில்லை, கர்த்தரின் வாக்கு மாறிடாதே, சுத்தர்களாய் மாறிடவே சுதனருள் புரிந்தனரே. சுத்தர்களாய் மாறிடவே சுதனருள் புரிந்தனரே. விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே, விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே. விசுவாசத்தால் நீதிமான் என்றும் என்றும் பிழைப்பார். விசுவாசத்தால் நீதிமான் என்றும் என்றும் பிழைப்பார். பரிசுத்த ஆவியானவரே பரிசுத்த பாதையில் நடத்திடுவார். கிருபையிலே வளர்ந்திடுவோம், வரங்களை நாடிடுவோம். விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே, விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே. விசுவாசத்தால் நீதிமான் என்றும் என்றும் பிழைப்பார். விசுவாசத்தால் நீதிமான் என்றும் என்றும் பிழைப்பார். நெஞ்சமே நீ அஞ்சிடாதே, தஞ்சம் இயேசு உன்னரணே. தம் ஜனத்தை சீக்கிரமாய் தம்முடன் சேர்த்துக் கொள்வார்.
விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே. விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே. விசுவாசத்தால் நீதிமான் என்றும் என்றும் பிழைப்பார். விசுவாசத்தால் நீதிமான் என்றும் என்றும் பிழைப்பார். மேகம் போன்ற வாக்குத்தத்தம் சூழ நின்று காத்திருக்க, விசுவாசத்தால் உரிமை கொள்வாய், விரைந்து முன்னேறிடுவாய். விசுவாசத்தால் உரிமை கொள்வாய், விரைந்து முன்னேறிடுவாய். விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே. விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே. விசுவாசத்தால் நீதிமான் என்றும் என்றும் பிழைப்பார். விசுவாசத்தால் நீதிமான் என்றும் என்றும் பிழைப்பார்.
யாவரும் ஒருமனப்பட்ட உள்ளத்தோடு தெய்வ சமூகத்தில் நம்மளை முழுமையாக அர்ப்பணிப்போம். நல்ல தெய்வமே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. பரிசுத்தரே உம்மை துதிக்கிறோம் அப்பா. பரிகாரியே உம்மை துதிக்கிறோம். பலியானீரே உம்மை துதிக்கிறோம். யெகோவா தேவனே உம்மை துதிக்கிறோம். நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை துதிக்கிறோம் ஐயா. துதிக்கிற ராஜா, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, துதிக்கிறோம் அப்பா, துதிக்கிறோம் அப்பா. கடந்த நாட்கள் முழுவதும் எங்களை கண்ணின் இமை போல பாதுகாத்த தெய்வமே உம்மை துதிக்கிறோம் சுவாமி, துதிக்கிறோம் ராஜா, துதிக்கிறோம் அப்பா, துதிக்கிறோம் அப்பா. எங்கள் கண்மலையே உம்மை துதிக்கிறோம், எங்கள் கோட்டையே உம்மை துதிக்கிறோம், எங்கள் தயபரே உம்மை துதிக்கிறோம், எங்கள் நீதியின் தேவனே உம்மை துதிக்கிறோம், எங்கள் வெற்றி வேந்தனே உம்மை துதிக்கிறோம் ஐயா, துதிக்கிற ராஜா, துதிக்கிறோம் அப்பா, துதிக்கிறோம் அப்பா. துதிகள் மத்தியில் வாசம் செய்கிறவரே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். எங்களுக்காக மரித்து, எங்களுக்காக உயிர்த்து, எங்களுக்காக ரட்சிப்பை தந்தவரே உம்மை துதிக்கிறோம் ஐயா, துதிக்கிறோம் ஆண்டவரே, துதிக்கிறோம் ஆண்டவரே, துதிக்கிறோம் ஆண்டவரே, துதிக்கிற ராஜா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஏசப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் என் தகப்பனே எங்களை கண்ணினிமை போல பாதுகாத்து இந்த புதிய நாளை தந்து இந்த காலை வேளையிலே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த உதவி செய்தீரே, உமக்கு நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜா. ஒவ்வொரு நாளும் தகப்பனே அப்பா போக்குவரத்து பிரயாணங்களை உம்முடைய கரம் எங்களோடு இருந்து எல்லா நாச மோச விபத்துகளுக்கு விலக்கி எங்களை பாதுகாக்கிறீங்களே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. நன்றி ராஜா, நன்றி ஏசப்பா. எவ்வளவு சுகவீனம் வந்தபோது உம்முடைய சுகத்தை தந்து எங்களுக்கு பலப்படுத்தி எங்களை சாட்சியா நிற்கிற வைத்தீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா.
உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடத்தை தந்து எங்களை பலப்படுத்தி பாதுகாக்கிறவரே உமக்கு நன்றி ஆண்டவரே. நன்றி ராஜா, நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா, நன்றி அப்பா. ஒரு விசையாய் எங்களுக்கு மனம் இறங்கி தகப்பனே எங்களை உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால கழுவி சுத்திகரிங்க ஆண்டவரே. உமக்கு பிரியமான பாத்திரமாய் எங்களை மாற்றுவீராக ராஜா. எங்களுடைய ஆவி ஆத்மா சரீர சிந்தையில தேவ ஆவியானவரின் பலத்தினால இடை கட்டும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. எங்களை முற்றிலுமாக உம்முடைய கரத்துல வெறுமையாக்கி தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. நீங்க மட்டும் உயர்ந்திருங்க. இயேசு கிறிஸ்துவின் முன் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென்.
வாசிக்கும்படியாக எடுத்துக்கொண்ட வேத பகுதி எபிரேயர் 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் முதல். ஆகையால் பரிசுத்த ஆவியானவர் சொல்கிறபடியே இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில்,
வனாந்தரத்திலே கோபம் மூட்டின போதும் சோதனை நாளிலும் நடந்தது போல உங்கள் இருதயங்களை கடினப்படுத்தாதிருங்கள்.
அங்கே உங்கள் பிதாக்கள் என்னை சோதித்து என்னை பரீட்சை பார்த்து 40 வருஷ காலம் என் கிரியைகளை கண்டார்கள்.
ஆதலால் நான் அந்தச் சந்ததியை ஆரோசித்து, அவர்கள் எப்பொழுதும் வழுவிப்போகிற இருதயமுள்ள ஜனமென்றும் என்னுடைய வழிகளை அறியாதவர்களென்றும் சொல்லி.
என்னுடைய இளைப்பாறுதலில் அவர்கள் பிரவேசிப்பதில்லை என்று என்னுடைய கோபத்திலே ஆணையிட்டேன் என்றார்.
சகோதரரே, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கேதுவான அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம் உங்களில் ஒருவனுக்குள்ளும் இராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள்.
உங்களில் ஒருவனாகிலும் பாவத்தின் வஞ்சனையினாலே கடினப்பட்டு போகாதபடிக்கு இன்று எண்ணப்படும் அளவும் நாடோறும் ஒருவருக்கு ஒருவர் புத்தி சொல்லுங்கள்.
நாம் ஆரம்பத்திலே கொண்ட நம்பிக்கையை முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில் கிறிஸ்துவினிடத்தில் பங்குள்ளவர்களாயிருப்போம்.
இன்று அவருடைய சத்தத்தைக் கேட்பீர்களாகில் கோபமூட்டுதலில் நடந்ததுபோல உங்கள் இருதயங்களைக் கடினப்படுத்தாதிருங்கள் என்று சொல்லியிருக்கிறதே.
கேட்டவர்களில் கோபமூட்டினவர்கள் யார்? மோசேயினால் எகிப்திலிருந்து புறப்பட்ட யாவரும் அப்படி செய்தார்கள் அல்லவா?
மேலும் அவர் 40 வருஷமாய் யாரை அரோசித்தார்? பாவம் செய்தவர்களை அல்லவா? அவர்களுடைய சவங்கள் வனாந்திரத்தில் விழுந்து போயிற்றே.
பின்னும் என்னுடைய இளைப்பாறுதலில் பிரவேசிப்பதில்லை என்று அவர் யாரை குறித்து ஆணையிட்டார்? கீழ்ப்படியாதவர்களை குறித்து அல்லவா?
ஆதலால் அவிசுவாசத்தினாலே அவர்கள் அதில் பிரவேசிக்க கூடாமல் போனார்களென்று பார்க்கிறோம்.
வாசிக்க கேட்ட பகுதியில் எபிரேயர் 3ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தில் பார்த்தோன்னா, அவ்விசுவாசத்தினாலே அவர்கள் அதில் பிரவேசிக்க கூடாமற் போனார்கள் என்று பார்க்கிறோம். அவ்விசுவாசம் ரொம்ப பெரிய ஒரு விளைவுகளை என்ன செய்யும், ஏற்படுத்தும். நம்ம நிறைய நேரங்களில் விசுவாசத்தை பற்றி நம்ம நிறைய வசனங்கள் படிச்சிருக்கோம், நல்லா கேட்டிருக்கோம். அவ்விசுவாசம் ஒரு மனுஷனோட வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம பழைய ஏற்பாட்டில் ஒரு சம்பவத்தின் மூலமாக என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். இதில் எண்ணாகமம் 13ஆம் அதிகாரம் 14ஆம் அதிகாரத்தில் நடக்கிற இந்த சம்பவங்கள். இந்த சம்பவத்தில் என்ன அப்படின்னு சொன்னால், இஸ்ரவேல் ஜனங்களை 400 வருஷமாக என்ன செய்றாங்க, எகிப்தில் அடிமைத்தனமாக இருக்கிற அந்த ஜனங்களை மோசே வந்து என்ன செஞ்சிட்டு இருக்காரு, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானான் தேசத்துக்கு என்ன செஞ்சிருக்காரு, அழைத்து வந்துக்கிட்டு இருக்காரு. அப்போ அழைத்து வர்றப்போ நிறைய இடங்கள்ல வந்து தேவன் வந்து என்ன செஞ்சிருக்காரு, அற்புதமாக இந்த ஜனங்களை வந்து என்ன செஞ்சிருக்காரு, வழி நடத்தி வந்துக்கிட்டு இருக்காரு. இப்போ அவங்க வந்து எங்கே வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னால் கானான் தேசத்தை சுதந்திரிக்கிறதுக்கு. ஆனால் அதுக்கு முன்னாடி காதேஸ் பர்னேயா அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து என்ன செய்கிறாங்க, இருக்கிறாங்க. அந்த காதேஸ் பர்னேயாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால், செங்கடல் பிளந்த சம்பவம், அடுத்தது மன்னாவால் போஷித்தது, அடுத்தது என்ன சீனாய் மலையில் 10 கட்டளைகள்லாம் என்ன செஞ்சிருக்கு, எழுதப்பட்டது. அப்படி நிறைய காரியங்கள் வந்து என்ன செஞ்சிருக்கு, நடந்திருக்கு. இந்த காதேஸ் பர்னேயாவுக்கு வர்றதுக்கு அவங்களுக்கு 2 வருஷம் என்ன செஞ்சிருக்கு, ஆயிருக்கு. அப்போ அந்த 2 வருஷத்தில் ஜனங்கள் வந்து வனாந்திரம் வழியாக தான் வராங்க. வெயில்னா என்னன்னு தெரிஞ்சுது, தாகம்னா என்னன்னு தெரிஞ்சுது, பசினா என்னன்னு தெரிஞ்சுது, புலம்பல், முறுமுறுப்பு எல்லாமே அவங்க என்ன செஞ்சாங்க, அனுபவிச்சாங்க. ஆனால் ஆண்டவர் வந்து எல்லா காரியங்கள்லையும் அவரை வந்து அவங்கள வந்து ஒரு குறையில்லாதபடி எல்லா கஷ்டங்களையும் நிறைகளாக என்ன செஞ்சிருக்காரு, மாற்றி வந்தார். அப்போ பின்னாடி எதிரிகள் துரத்திக்கிட்டு வர்றப்போ செங்கடல் என்ன செஞ்சது, ரெண்டாக பிளந்து அதில் ஒரு பெரிய அற்புதம் வந்து என்ன செஞ்சது, நடந்துச்சு. அப்போ நிறைய அற்புதங்களை இந்த ஜனங்கள் கண்ணால் என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இந்த வனாந்திர பாதையில் 2 வருஷ காலத்தில் அவங்களுக்கு என்னெல்லாம் ஆண்டவர் கொடுத்துருக்காருன்னா, பரிசுத்தத்தை பற்றி கற்றுக் கொடுத்துருக்கிறாரு, அடுத்தது போர் பயிற்சி, அடுத்தது ஒரு ஆசரிப்பு கூடாரம், அந்த ஆசாரியர்கள் வந்து என்னென்ன முறைகளை பின்பற்றணும் அப்படிங்கிற அந்த சுத்திகரிப்பு முறைகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இதை ஒரு ட்ரைனிங் மாதிரி என்ன செஞ்சுருக்காங்க, 2 வருஷத்தில் அந்த ஜனங்கள் வந்து என்ன செஞ்சுருக்காங்க, நிறைய அனுபவத்தின் மூலமாக என்ன செஞ்சுருக்காங்க, கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஒரு வேளை நம்முடைய வாழ்க்கையிலும் வனாந்திரமான ஒரு சூழ்நிலை வந்தது அப்படின்னு சொன்னால் அதில் தேவன் வந்து நிறைய காரியங்களுக்கு வந்து நம்மளை என்ன செய்கிறாரு, பயிற்றுவிக்கிறார். அந்த பயிற்றுவித்த பிறகு தான் அவர் வந்து என்ன செய்வார், நம்மளை ஆசீர்வதிப்பார். அதனால் நம்மளுக்கு ஒரு வேளை அந்த கஷ்டமாக இருந்தாலும் அதோட முடிவு வந்து எப்படி இருக்கும்னா சம்பூர்ணமாக தான் என்ன செய்யும், இருக்கும். அதே மாதிரி இந்த ஜனங்கள் வந்து என்ன செஞ்சுருக்காங்க, 2 வருஷம் கழித்து இந்த காதேஸ் பர்னேயா அப்படிங்கிற இடத்துல வந்து இருக்காங்க. இப்போ வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இப்போ வந்து ஒரு சம்பவம் வந்து நடக்கு. என்ன அப்படின்னு சொன்னால், எண்ணாகமம் 13 அதிகாரம் 2ஆம் வசனம் 1-2. கர்த்தர் மோசேயை நோக்கி, நான் இஸ்ரவேல் புத்திரருக்கு கொடுக்கும் கானான் தேசத்தை சுற்றி பார்ப்பதற்கு நீ மனிதரை அனுப்பு, ஒவ்வொரு பிதாக்களின் கோத்திரத்திலும் ஒவ்வொரு பிரபுவாகிய புருஷனை அனுப்ப வேண்டும் என்றார். இதில் வந்து கர்த்தர் வந்து மோசேட்ட வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னால், நீ வந்து கானான் தேசத்தை சுற்றி பார்க்கிறதுக்கு என்ன செய், 12 கோத்திரத்தில் ஒவ்வொருத்தராக 12 பேரை நீ வந்து என்ன செய், அனுப்பு. அப்போ கர்த்தர் மோசேயிட சொன்னார் அப்படின்னா, இதில் இன்னொரு இடத்துல நம்ம பார்க்குறோம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போம். உபாகமம் 1:22. அப்பொழுது நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வந்து நமக்காக அந்த தேசத்தை சோதித்து பார்க்கவும், நாம் இன்ன வழியாய் அதில் சென்று இன்ன பட்டணங்களுக்கு போகலாம் என்று நமக்கு மறு செய்தி கொண்டு வரவும், நமக்கு முன்னாக மனிதரை அனுப்புவோம் என்றீர்கள். இந்த இதில் என்ன, இந்த வசனத்தில் என்ன சொல்லியிருக்குன்னா, ஜனங்கள் தான் போய் மோசைட்ட போய் நாங்கள் வந்து என்ன செய்யணும், கானானுல போய் நாங்கள் பார்த்துட்டு வரணும் அப்படின்னு கேட்க போய் தான் மோசே வந்து கர்த்தரிடத்துல கேட்குறாரு. அதுக்கு கர்த்தர் வந்து என்ன செய்கிறார், பெர்மிஷன் கொடுக்குறாரு. நீங்கள் போங்க, ஒவ்வொரு கோத்திரத்துலேயும் ஒவ்வொருத்தர் என்ன செய்யுங்க போங்க. இதுதான் போகிறதுக்கு காரணமான ஒரு காரணம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், எண்ணாகமம் 13 அதிகாரத்தில் பார்த்தா 12 பேர் என்ன செஞ்சாச்சு, கானானுக்கு போயாச்சு. 12 பேர் கானானுக்கு என்ன செஞ்சாச்சு, போயாச்சு. போய் சுற்றி பார்த்துட்டு என்ன செய்கிறாங்க, திருப்பி வராங்க. திருப்பி எப்போ வராங்க அப்படின்னு சொன்னால் 40 நாள் கழித்து திருப்பி வராங்க. 40 நாள் வந்த உடனே இங்கே ஜனங்கள் மோசே எல்லாரும் கூடி நின்று அவங்க இப்போ இந்த 12 பேர்கிட்ட என்ன செய்கிறாங்க, நீங்கள் போயிட்டு வந்தீங்களா, என்ன செய்தி என்ன அப்படின்னு சொல்கிறப்போ அதில் 2 பேர் காலேப்பும் யோசேப்பும் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், அது மகா நல்ல தேசம், நல்ல நல்ல பட்டணங்கள்லாம் நல்ல அரணிப்பாக இருக்குது, அது நம்ம ஈஸியாக நம்ம அங்கே போய் என்ன செய்யலாம், கைப்பற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விசுவாச வார்த்தைகளை வந்து என்ன செய்கிறாங்க, பேசுகிறாங்க. ஆனால் அங்கே போன அந்த 10 பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அங்கே வந்து இருக்கிறவங்கெல்லாம் பெரிய பலவான்கள், அவங்க வந்து ராட்சசர்கள்லாம் இருக்காங்க. அந்த ராட்சசர்கள் ஏனோக்கோட குமாரனாகிய ராட்சசரெல்லாம் நாங்கள் வந்து பார்த்தோம், அவங்களோட பார்வைக்கு வந்து நாங்கள்லாம் எப்படி இருக்கோம், வெட்டுக்கிளிகள் போல் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துர்ச்செய்தியை வந்து என்ன செஞ்சாங்க, பரம்ப செய்தாங்க. அப்புறம் இதில் வந்து ஒரு இந்த பார்வை வந்து 2 விதமாக இருக்குது. ஒருத்தர் வந்து என்னது நல்ல விதமாக சொல்கிறாங்க, இன்னொருத்தவங்க வந்து என்ன செய்கிறாங்க, துர்ச்செய்தியை என்ன செய்கிறாங்க, பரப்புகிறாங்க. ஆனால் மக்கள் வந்து எதை நம்புனாங்க அப்படின்னு சொன்னால் 2 பேர் சொன்னதை என்ன செய்யலை, நம்பலை. 14 அதிகாரம் 1 வசனத்தை பார்த்தோன்னா, அப்பொழுது சபையார் எல்லாரும் கூக்குரலிட்டு புலம்பினார்கள், ஜனங்கள் அன்று ரா முழுவதும் அழுது கொண்டு இருந்தார்கள். இந்த செய்தியை கேட்ட உடனே அவங்க என்ன செய்கிறாங்க, புலம்புறாங்க, கூக்குரல்றாங்க, ரா முழுவதும் அழுதுகிட்டு இருக்காங்க. அடுத்த அடுத்த வசனத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் எகிப்து தேசத்திலே செத்து போயிருந்தா நல்லா இருந்திருக்குமே. அவங்க அங்கே விட்டு வந்த அந்த தேசத்தை இன்னுமே அவங்க என்ன செய்யலை, மறக்கலை. அவங்க வாக்குத்தத்தம் பண்ணிட்ட தேசத்துக்கு வந்திருந்தாலும் அவங்க நினைவுலாம் எங்கே தான் இருந்துச்சு, எகிப்திலே தான் என்ன செஞ்சது இருந்தது. அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், கர்த்தர் வந்து எங்களை இந்த தேசத்துக்கு ஏன் இப்படி கொண்டு வந்தது என்ன அப்படின்னு சொல்லி முறுமுறுக்கிறாங்க. அடுத்த வசனத்தில் பார்த்தோன்னா, நம்ம ஒரு தலைவனை ஏற்படுத்தி கொண்டு நம்ம என்ன செய்யலாம், திரும்பி போயிடலாம் அப்படிங்கிறத என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. அப்போ அந்த 2 பேர் அதுக்கு அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, அது நல்ல தேசம், நம்ம ஈஸியாக இருக்கலாம், நீங்கள் வந்து கர்த்தர் நம்ம மேலே எவ்வளோ பிரியமாக இருந்தால் அந்த தேசத்தை நமக்கு தந்திருக்காரு, அது பாலும் தேனும் ஓடுகிற வாக்குத்தத்தமுள்ள தேசம் அப்படின்னு எவ்வளவோ சொல்கிறாங்க. ஆனால் அந்த ஜனங்கள் எல்லாரும் அந்த 10 பேர் சொல்கிறத தான் என்ன செஞ்சிட்டு இருந்தாங்க, கேட்டுட்டு இருந்தாங்க. இதே போல் நம்முடைய வாழ்க்கையிலையும் உலகம் வந்து என்னது அந்த 10 பேர் மாதிரி, நீ ஜெபம் பண்ணி நீ என்னத்தை கண்ட, பைபிள் வாசித்து என்னத்தை கண்ட, நீ உபவாசம் பண்ணி என்ன, நீ ஆலயத்துக்கு போய் என்ன, நீ பாடி என்ன செய்கிற, நீ என்ன அப்படின்னு நிறைய விதங்களில் நம்மளை வந்து குற்றம் சாட்டிக்கிட்டே என்ன செய்யலாம், இருக்கலாம். அப்போ அதை கேட்டோடனே ஆமாம் நம்மளுடைய வாழ்க்கையில் ஏன் இப்படி நடந்துச்சு அப்படின்னு நம்ம என்ன செய்யக்கூடாது, சோர்ந்து போகவே கூடாது. இவங்க இப்படி முறுமுறுத்து இப்படி அவங்க புலம்பி இப்படி கூக்குரலிட்டு அழுததுனால அவங்க எவ்வளோ பெரிய ஒரு விளைவுகளை வந்து என்ன செஞ்சாங்க, பார்த்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம அடுத்து பார்க்க போகிறோம். இந்த காதேஸ் பர்னேயா அப்படிங்கிற இடம் ஒரு டேர்னிங் பாயிண்ட் மாதிரி என்ன செஞ்சுட்டு ஆகிட்டு ஒரு முக்கியமான ஒரு இடம். அதாவது இஸ்ரவேல் அந்த ஜனங்களே அந்த வாக்குத்தத்தம் பெற முடியாதபடி எனது திருப்பி விட்ட ஒரு இடம் தான் எனது இந்த காதேஸ் பர்னேயா. அடுத்து இதை இவ்வளவு அழுதுகிட்டே இருந்த உடனே கர்த்தருக்கு வந்து என்ன செய்யுது, மிகுந்த கோபம் வருது. 14 அதிகாரம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 23, 24 வசனத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கர்த்தர் சொல்கிறாரு, என் சத்தத்துக்கு செவி கொடாமல் இதோட 10 முறை என்ன செஞ்சாங்க, பரீட்சை பார்த்துட்டாங்க. அடுத்தது எவ்வளவோ அவங்க என் மகிமை, எவ்வளவோ அடையாளங்கள், எவ்வளவோ அற்புதங்களை பார்த்தும் அவங்க இன்னும் என்ன செய்யலை, நம்பலை அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் சொல்கிறாரு. எண்ணாகமம் 14ஆம் அதிகாரம் 33, 34 வசனத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 34ஆம் வசனத்தில், நீங்கள் தேசத்தை சுற்றி பார்த்த 40 நாள் லக்கத்தின்படியே ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வருஷமாக நீங்கள் 40 வருஷம் உங்கள் அக்கிரமங்களை சுமந்து என் உடன்படிக்கைக்கு வந்த மாறுதலை உணர்வீர்கள். இதில் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால், 40 நாள் அவங்க சுற்றி பார்த்துட்டு வந்தாங்க, ஆனால் தேவனை வந்து விசுவாசிக்கலை. அதனால் உங்களுக்கு என்னது, அந்த 40 நாள் ஒரு வருட கணக்காக உங்களுக்கு 40 வருஷம் நீங்கள் வந்து என்ன செய்வீங்க, அலைந்து திரிவீர்கள் அப்படின்னு நினச்சி சொல்லிட்டார். அதுக்கப்புறம் 20 வயசுக்கு மேற்பட்டவங்க யாரும் என்ன செய்ய முடியாது, கானானுக்குள்ளே பிரவேசிக்க முடியாது. காலேப் யோசுவா 2 பேர் மட்டும் என்னை நம்பி விசுவாச அறிக்கையிட்டதுனால அவங்க 2 பேரும் என்ன செய்யலாம், கானானுக்குள் பிரவேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஒருவேளை நம்மளுடைய வாழ்க்கையிலும் இதே மாதிரி ஆசீர்வாதம் அப்படி கைக்கு வந்து நிற்கும், நம்ம முன்னாடி வந்து இருக்கும். ஆனால் நம்மளுடைய மனப்பான்மை, நம்மளோட அவிசுவாசமான வார்த்தைகள், நம்மளோட பேச்சினால், நம்மளுடைய பார்வையினால் அது வந்து நம்ம கைக்கு வந்து என்ன செய்ய முடியும், வராமல் என்ன செஞ்சிருக்கு, போயிருக்கு. அப்போது நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து நம்ம சூழ்நிலையை வந்து என்றைக்குமே என்ன செய்யக்கூடாது, பார்க்கக்கூடாது. சூழ்நிலை எல்லாம் எதிராக இருக்கலாம், அடுத்து நம்மளை சுற்றிலும் அந்த ஆசீர்வாதம் வந்து இருக்கும். நம்மளோட அவிசுவாசமான வார்த்தைகள் வந்து என்ன செஞ்சது, அப்படியே அந்த ஆசீர்வாதத்தை வந்து என்ன செஞ்சது, தடுத்துருது. அதனால் ஒரு அவிசுவாசம் வந்து எவ்வளோ பெரிய ஒரு விளைவை வந்து என்ன செஞ்சது, ஏற்படுத்தி விட்டுச்சு. அதனால் நம்ம எப்பொழுதுமே விசுவாசமுள்ள வார்த்தைகளை முதல்ல கர்த்தரை நம்பணும். அவர் வந்து எவ்வளவு அற்புதங்கள் செஞ்சும் அவங்கள நைட்டு 24 மணி நேரமும் அவருக்கு பாதுகாப்பு தான். பகலில் மேகஸ்தம்பம், இரவில் அக்னி ஸ்தம்பம். அவ்வளோ வழி நடத்தின பிறகு மண்ணா சமையலே அவங்க பண்ண வேண்டாம், அப்படியே சாப்பிட்டுக்கலாம். இவ்வளவு இதுவும் சொல்லி கொஞ்ச நேரத்தில் என்ன செஞ்சிட்டாங்க, ஆண்டவரையே மறந்துட்டாங்க. பாடுகள் வந்தோடனே நம்மளும் என்ன செய்கிறோம், கடவுள் என்னை பார்த்துக்கிட்டு இருக்காரா அப்படி இப்படி நம்ம சொல்லும்போது தேவன் வந்து என்ன செய்கிறார், இதுக்கு முன்னாடி நான் எவ்வளோ அற்புதம் செஞ்சுருக்கேன், ஆனால் ஒரு சின்ன பிரச்சனை வந்தோடனே என்னை அப்படியே என்ன செஞ்சார், தூக்கி போட்டு. எவ்வளவோ அவர் பொறுமையாக தான் இருக்கிறாரு.
சில நேரம் நம்மளுடைய வாயின் வார்த்தைகளால் எனது மரணமும் ஜீவனும் நம்முடைய வாயின் வார்த்தைகளில் தான் என்ன செய்யுது இருக்குது. அதனால் எவ்வளவுக்கு எவ்வளவு நம்மளால் விசுவாசமுள்ள வார்த்தைகளை பேச முடியுமோ, கர்த்தரை நம்பி என்ன செய்யணும், விசுவாச அறிக்கைகள் வந்து நம்முடைய வாழ்க்கையில் வந்து அடிக்கடி என்ன செய்யணும், எந்த பிரச்சனைகள் பாடுகள் வரும்பொழுது விசுவாச அறிக்கை கர்த்தர் மேலே அதிக நம்பிக்கை வச்சு நம்முடைய வாயிலேருந்து என்ன செய்யணும், வெளிவரணும். சில நேரம் ஆசீர்வாதம் நம்மளுடைய கையில் வந்து என்ன செய்யும் இருக்கும், நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம அதை வந்து என்ன செஞ்சிருவோம், இழந்து விடுவோம். நிறைய நேரங்களில் நம்ம பிரச்சனைகள் வரும்போது என்ன செய்கிறோம் அப்படின்னா, பிரச்சனையை பெருசாக பார்த்து தேவனை ரொம்ப சின்னதாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம் தேவன் பெரியவர், நம்ம எல்லாவற்றையும் நமக்காக, அந்த உலகத்தையே சிருஷ்டித்தது நமக்காக தான், எல்லாவற்றையும் உண்டாக்கினார். ஆனால் நம்ம உலகத்தையும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களையும் பொருட்கள் மேலே உலகத்தின் மேலே கண் வச்சு நம்ம என்ன செய்கிறோம், பரலோகத்தை வந்து பரலோக தேவனை வந்து நம்ம நிறைய நேரம் மறுதளிச்சிடறோம். ஆனால் எப்பொழுதே நம்ம என்ன செய்யணும், பிரச்சனையை சின்னதாக்கி தேவனை பெரிதாக நம்ம பார்க்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் வந்து என்ன செய்யும், அற்புதம் வந்து நிச்சயமாக என்ன செய்யும், நிகழும். அடுத்து எண்ணாகமம் 20 அதிகாரம் 1ஆம் வசனத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த ஜனங்கள் காதேசில் தங்கியிருக்கையில் மிரியாம் மரணமடைந்து அங்கே அடக்கம் பண்ணப்பட்டாள். இந்த மிரியாம் யார் அப்படின்னு சொன்னால் மோசேயோட சகோதரி. மோசே, ஆரோன், மிரியாம் இந்த மூணு பேருமே இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்துறதுல தலைமை வகுத்து என்ன செஞ்சுருந்தாங்க, இருந்தாங்க. அப்போ இந்த மிரியாம் வந்து ஒரு பெரிய பாடகி, தீர்க்கதரிசி, மோசேயோட இணைந்து தலைமைத்துவம் ஏற்பட்டு இஸ்ரவேல் ஜனங்களை என்ன செஞ்சால் வழிநடத்தின. அவளோட மரணமும் இந்த காதேஸ் பர்னேயாங்கிற இடத்துல தான் என்ன செஞ்சது, நடைபெற்றது. மிரியாம் வந்து என்ன பண்ணா அப்படின்னு சொன்னால், கர்த்தர் அபிஷேகம் பண்ண மோசேக்கு விரோதமாக அவள் தாழ்த்தி என்ன செஞ்சா, பேசினா. அதனால் அந்த குஷ்டரோகமான அந்த இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். குஷ்டரோகம் ஆகி அதில் வந்து ஒரு அற்புதம்லாம் என்ன செஞ்சது, நடைபெற்றுது. அவ கூட என்ன செய்யலை, கானானுக்குள்ளே பிரவேசிக்க முடியலை. ஒருவேளை நம்ம ஆலய ஈடுபாடுகளில் இருக்கலாம், பைபிள் வாசிக்கலாம், உபவாசம் இருக்கலாம், ஜெபிக்கலாம். ஆனால் நம்ம விசுவாசம் இல்லாமல் ஏதோ ஒரு வார்த்தைகளை நம்ம அவிசுவாசமாக பேசும் பொழுது அந்த ஆசீர்வாதத்தை நம்ம வந்து பெற்றுக்கொள்ளவும் முடியலை, கர்த்தருக்குள்ளே நிலைத்திருக்கிறதுலையும் என்ன செய்யுது, பின்வாங்க வேண்டிய இருக்குது. இந்த மிரியாம் சம்பவமும் எனது காதேஸ் பர்னேயா அப்படிங்கிற இடத்துல தான் என்ன செய்து நடந்தது. அடுத்து பார்த்தா எண்ணாகமம் 20 அதிகாரத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், மோசே வந்து என்ன செய்கிறாரு, இதே காதேஸ் பர்னேயால தான் கண்மலையை பார்த்து ஜனங்கள் வந்து தண்ணி இல்லைன்னு முறையிடும்போது கண்மலையை பார்த்து பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் சொல்லும்போது மோசே வந்து என்ன செய்கிறாரு, 2 தடவை அந்த கண்மலையை வந்து என்ன செய்கிறாரு, அடிச்சிடுறாரு. அடித்த உடனே கர்த்தர் வந்து என்ன செய்கிறாரு அப்படின்னா 12ஆம் வசனம், பின்பு கர்த்தர் மோசேயும் ஆரோனையும் நோக்கி, இஸ்ரவேல் புத்திரரின் கண்களுக்கு முன்பாக என்னை பரிசுத்தம் பண்ணும்படி நீங்கள் என்னை விசுவாசியாமற் போனபடியினால் இந்த சபையாருக்கு நான் கொடுத்த தேசத்துக்குள் நீங்கள் அவர்களை கொண்டு போவதில்லை, நீங்கள் என்னை விசுவாசியாமல் போனபடியினால். அப்போ ஒரு கீழ்ப்படியாதது கூட அவிசுவாசமாக என்ன செஞ்சுட்டு மாறிட்டு. மோசையோட கீழ்ப்படியாத ஒரு சின்ன ஒரு காரியம் அது அவிசுவாசமாக மாறி கானான் தேசத்துக்குள்ளே பிரவேசிக்க முடியாமல் போயிட்டு. அப்போ ஒரு சின்ன ஒரு கோபம் அவசரம் கூட ஒரு பின் விளைவுகளை வந்து என்ன செய்து ஏற்படுத்தப்பட்டுச்சு. மோசே ஒரு பெரிய தீர்க்கதரிசி தான், தேவனுக்கு பிரியமானவர் தான். ஆனால் ஒரு அவிசுவாசத்தினால வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானானுக்குள்ளே அவரால் என்ன செய்ய முடியாது, பிரவேசிக்க முடியலை. அதை மாதிரி இந்த ஜனங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் யாரெல்லாம் முறுமுறுத்து யாரெல்லாம் புலம்புனாங்களோ அவங்க யாருமே அந்த கானான் தேசத்துக்குள்ளே என்ன செய்யலை, பிரவேசிக்கலை. அவங்களோட முடிவு எல்லாம் வனாந்திரத்திலே என்ன செஞ்சது, முடிஞ்சிட்டு. ஆசீர்வாதம் வந்து நமக்கு முன்னாடி இருக்கும்போது நம்முடைய வாயின் வார்த்தைகள்னால அந்த ஆசீர்வாதத்தை நம்ம ஒரு நாள் என்ன செஞ்சிடக்கூடாது, இழந்து போயிடக்கூடாது. அப்போது ஆண்டவருக்குள்ளே நம்ம இருக்கும்போது 100% முழுமையாக இருந்து அதில் 98% 90% நம்ம வந்து இருந்துட்டு ரெண்டு கொஞ்சோண்டு தானே நம்ம கீழ்ப்படியலை அப்படின்னு சொன்னாலும் அது பெரிய விளைவுகளை வந்து என்ன செய்யுது, ஏற்படுத்திடுது. அப்போ ஒரு தேவன் மேலே நம்ம விசுவாசம் வைக்காத எல்லாமே அது வந்து பாவத்துக்குள்ளேயும் நம்மளை மரணத்துக்குள்ளேயோ தேவையில்லாத ஒரு காரியத்துக்குள்ளே தள்ளிடுது. தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்குற ஒரே ஒரு காரியம், அவர் மேலே முழு மனதோட அன்பு கூர்ந்து முழுசாக அவரை வந்து என்ன செய்யுது, விசுவாசிக்கணும் அப்படிங்கிறத தான் தேவன் நம்ம இடத்துல வந்து என்ன செய்கிறாரு, எதிர்பார்க்கிறார். தேவனுடைய ஆசீர்வாதம் நமக்கு தாமதிக்கு அப்படின்னு சொன்னால் அதுக்கு காரணம் நம்முடைய அவிசுவாசம். சின்ன சந்தேகம் பெரிய ஆசீர்வாதத்தை என்ன செய்யுது, தள்ளுது. அதனால் விசுவாசம் வந்து நமக்கு எப்போவுமே வெற்றியை உண்டாக்கும். நம்ம சூழ்நிலையை பார்க்காம தேவனை பார்க்கும்போது தேவனே என்ன சொல்கிறாரு, எல்லா சூழ்நிலையை விட என் பிள்ளைங்க வந்து என்ன செய்கிறாங்க, என்ன நம்புகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தேவன் நமக்காக என்ன செய்வார், யுத்தம் பண்ணுவார். நாம் தேவன் மீது நம்பிக்கை கொண்டோம் அப்படின்னு சொன்னால் அது நமக்கு ஒரு ஆசீர்வாதமாக மாறும். பயம் கொண்டோம் அப்படின்னு சொன்னால் அது நமக்கு பாலைவனமாக என்ன செஞ்சது, நீளும். உபாகமம் 1:1 பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சேயீர் மலையிலிருந்து காதேஸ் பர்னேயாவுக்கு போகிறதுக்கு 11 நாள் தான் என்ன செய்யும் ஆகும். 11 நாள் வரக்கூடிய இடத்துக்கு அவங்க என்ன செய்ய வர்றதுக்கு 2 வருஷம் ஆச்சு. உடனே அவங்களோட செய்கையோ அவநம்பிக்கையால் அந்த அவிசுவாசத்தினால உடனே கானானுக்குள்ளே போக முடியாமல் 40 வருஷம் என்ன செஞ்சுருக்காங்க, சுற்றி திரிந்திருக்காங்க. காலேபு யோசுவா மட்டும்தான் என்ன செஞ்சாங்க, கானானுக்குள் பிரவேசித்தாங்க. இன்றைய நாளில் நம்முடைய மனப்பான்மை, நம்முடைய பார்வை எல்லாமே என்ன செய்யணும், விசுவாசமுள்ளதான் என்ன செய்யணும், இருக்கணும் கர்த்தரின் பேரில். அதனால் எந்த சூழ்நிலையிலும் நம்முடைய வாயில வர்ற வார்த்தைகளை மிகவும் இன்னைக்கு வந்து நம்ம இந்த காலை வேளையில் நம்ம என்ன தீர்மானம் எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால், எவ்வளோ கோபம் வந்தாலும் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் நம்ம வாயிலேருந்து வர்ற வார்த்தைகள் வந்து என்ன செய்யலாம், விசுவாசமாக தான் என்ன செய்யணும், இருக்கணும். ஒருவேளை நம்ம பலவீனப்பட்டு மருத்துவர்களால் கைவிடப்பட்ட சூழ்நிலையில் இருக்கலாம், அல்லது இந்த வியாதி வந்து எனக்கு கடைசி வரை நான் மாத்திரை தான் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை கூட இருக்கலாம்.
எல்லாவற்றையும் விட என்ன படைத்தவர் என் தேவன், அவர் நிச்சயமாக எனக்கு என்ன செய்வார், சுகத்தை தருவார், நிச்சயமாக இந்த காரியத்தில் விடுதலை தருவார்ட்டு நம்ம விசுவாச அறிக்கை வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட அந்த வசனங்களெல்லாம் சொல்லி சொல்லி விசுவாசித்து ஜெபிக்கும்போது தேவன் அந்த காரியத்தில் நிச்சயமாக நம்ம எதிர்பார்க்கிற காரியத்தில் தேவன் வந்து என்ன செய்வார், ஜெயத்தை தருவார். ஜெபம். அன்புள்ள இயேசப்பா, இந்த காலை வேளையிலே உம்மை நோக்கி பார்க்க உதவி செய்கிற இந்த கிருபைக்காய் நன்றி ராஜா. இந்த காலை நேரத்திலே நாங்கள் உம்முடைய புதிய கிருபைக்காக, உம்முடைய புதிய ஆசீர்வாதத்திற்காக, எங்களுடைய புதிய வாழ்க்கைக்காக உம்முடைய சமூகத்திலே நாங்கள் வருகிறோம் சுவாமி. தேவனாய கர்த்தர் உம்முடைய கிருபையினாலே எங்களை நீர் அலங்கரிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த நாளானது எங்களுக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாய் இருக்க நீங்கள் உதவி செய்யுங்க. இந்த காலை முதல் இரவு வரை உம்முடைய பிரசன்னம், உம்முடைய மகிமை எப்பொழுதும் எங்கள் மேல் நீங்கள் தங்கியிருக்க நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. எங்கள் குடும்பத்துக்காக உம்முடைய சமூகத்திலே வருகிறோம். தேவனாய் கர்த்தர் ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்கிற காரியங்களை நீர் அறிந்திருக்கிற தேவன் நீர் சுவாமி. தகப்பனாய் இருந்து குடும்பத்தில் உள்ள குறைகள் எல்லாவற்றையும் நிறைவாய் நீர் மாற்றித் தரும்படியாய் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. பல நாட்களாய் ஏதோ ஒரு காரணத்திற்காக உம்முடைய பாதத்திலே கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு காரியத்தையும் தேவனாய கர்த்தர் இந்த நாளிலே அதை அவர்களுக்கு கொடுத்து நீங்கள் உதவும்படியாய் உம்முடைய பாதத்தில் வருகிறோம் ஏசப்பா. இதனை போல எவ்வளவோ நாளாய் தடைப்பட்டு இருக்கிற காரியத்தையும் தேவனாய கர்த்தர் அந்த தடைகளை எல்லாம் நீங்கள் நீக்கி போடும்படியாய் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஒவ்வொரு குடும்பத்திலையும் செழிப்பை காண உதவி செய்யுங்க. வறுமைகள் தரித்திரங்கள் எல்லாம் மாறிப்போக உதவி செய்யுங்க. வீடு இல்லாதவர்களுக்கு வீடு வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. திருமணத்திற்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஏற்ற வரனை நீங்கள் கொண்டு வந்து திருமணம் நடைபெற நீங்கள் உதவி செய்யுங்க ஏசப்பா. கர்ப்பத்தின் கனிக்கு காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஏற்ற நேரத்தில் நீங்கள் அதனை அருள் செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். இதனை போல விவசாயம், தொழில், வியாபாரம் இப்படி பலதரப்பட்ட தொழில்களை செய்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்திலே தருகிறோம். தேவனுடைய கரம் அதில் இருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். அதற்கு எதிராய் போராடுகிற சத்துருவின் கிரியைகள் எல்லாம் அழிக்கப்பட நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்மை நோக்கி கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளை கூட நீங்கள் போஷிக்கிற தேவ நீர் சுவாமி. நாங்கள் எல்லாரும் உம்மால் சிருஷ்டிக்கப்பட்ட உம்முடைய ஜனங்கள் ஏசப்பா. ஆண்டவரே, இவ்வளவு நாள் பட்ட கஷ்டங்கள் கவலைகள் எல்லாமே மாறி போக நீங்க உதவி செய்யும்படியா ஜெபிக்கிறோம். என்னை நோக்கி கூப்பிடு, நீ அறியாதும் எட்டாதுமான பெரிய காரியங்களை செய்வேன் நீங்க சொல்லியிருக்கீங்களே ஆண்டவரே. என் தேவனாய கர்த்தர் யார் யார் உம்மை நோக்கி இந்த காலை வேளையிலே அவங்க தங்கள் தங்கள் வீடுகளிலிருந்து கூப்பிடுகிறார்களோ அத்தனை பேருடைய ஜெபத்தை கேட்டு நீர் அவர்களுக்கு பதில் அளிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. இதனை போல வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு தகப்பனே, படிப்புக்கு ஏற்ற எந்த வேலையை அவங்க எதிர்பார்க்கிறாங்களோ, வாஞ்சையாய் இருக்கிறாங்களோ அதனை நீங்கள் அவர்களுக்கு அருள் செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை நீங்கள் கட்டளையிடுங்க. குறைபாடு உள்ள பிள்ளைகளுக்கு எல்லாவற்றிலும் அந்த குறைபாடுகளை எல்லாம் நீக்கி மனதிலே தகப்பனே ஒரு சமாதானத்தை நீங்கள் அருள் செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். இதே போல குடும்பத்திலே காணப்படுகிற பிரிவினைகள் எல்லாம் மாறிப்போக தேவனாய் கர்த்தர் நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். குடும்பத்திலே சமாதானத்தை நீங்கள் அருள் செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ரொம்ப நாள் அவங்க எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாம் நீங்கள் அவங்களுக்கு அருள் செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த நாள் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாய் இருக்க நீங்கள் உதவி செய்யுங்க. இன்றைய நாளிலே பிறந்த நாள் மற்றும் திருமண நாளே கொண்டாட இருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்திலே தருகிறோம். இந்த வருடம் முழுவதும் அவங்களுக்கு மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாய் நீங்கள் இருக்க உதவி செய்யுங்க.
உம்முடைய கரம் எப்பொழுதும் அவர்களோடு இருந்து வழிநடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன் என்ற வசனத்தின்படி உம்முடைய சித்தத்தின்படி அவருடைய வாழ்க்கையிலே நடைபெற நீங்க உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்களை ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். பொறுப்படுத்தி வழிநடத்துங்க. இயேசு கிறிஸ்து நிமித்தம் கிருபை செய்த நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்ற ஜெப வேளையில் மீண்டும் நாளை சந்திப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
காலமே நீ எழுந்து கடவுளை துதி.